சிம்ம ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு தொழில் ரீதியான சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய இந்த சமயத்துல கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கோடிகள் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். நீங்கள் பணியாற்றக்கூடிய இடமாக இருந்தாலும் உங்களது இல்லமாக இருந்தாலும் உங்களது கருத்துக்களை உடனடியாக கூறக்கூடிய வழக்கத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டு பொறுமை, நிதானம், எச்சரிக்கை இவைகளோடு கடக்க வேண்டிய ஆண்டு என்பதை உங்களது எதிரில், உங்கள் பணியாற்றக்கூடிய இடங்களில் எதிரில் எழுதி வைத்துக்கொண்டு ஒரே சமயத்தில் இறைவனது பிரார்த்தனையை சிந்திப்பது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது, சிவபெருமான் மகா வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது.
விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். சிறப்புமிக்க சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுறது. இந்த சமயத்துல கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாட்சி கையெழுத்து போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். நீங்கள் பணியாற்றக்கூடிய இடமாக இருந்தாலும் உங்களது இல்லமாக இருந்தாலும் உங்களது கருத்துக்களை உடனடியாக கூறக்கூடிய வழக்கத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். எதிரில் இருப்பவர்கள் என்ன கூறுகிறார்கள், அவர்களுடைய கருத்து என்ன, அவர்கள் எதை நோக்கி பயணிக்கச் சொல்கிறார்கள், நாம் எவ்வாறு அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியும் என்று உங்களை நீங்களே சிந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை உணர முடியும். சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், உங்களது ராசி நாதன் சூரிய பகவான். எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள், அபரிமிதமான ஆற்றல் உடையவர்கள், ஆளுகை தன்மையை இயல்பாக பெற்றவர்கள். நான் கூறக்கூடிய கருத்துக்கள் என்றும் உண்மையாக உறுதியாக இருக்கும் என்று நிரூபிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். ஆனால் உங்களிடத்திலே எவ்வளவு உண்மை இருந்தாலும் எவ்வளவு வல்லமை இருந்தாலும் இந்த இந்த ஆண்டில் நீங்கள் மிகவும் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு பஞ்சம அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். இந்த வருடத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாதங்களும் உங்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைவதை நீங்கள் உணர முடியும். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களை காத்து வருவதை உணர முடியும். உங்களது எதிர்கால திட்டங்களை எல்லாம் ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி வாரத்திற்குள்ளாக நீங்கள் திட்டமிடுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள், நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள், எந்தெந்த விஷயங்களை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதை ஜனவரி மாதத்தினுடைய துவக்கத்திலே நீங்கள் திட்டமிட்டு தை மாதத்தினுடைய துவக்கத்தில நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோள்களை நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. பொதுவாக இந்த சமயத்தில் சிம்ம ராசியை சார்ந்த சிம்ம லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் முடிவெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எத்துணை கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் கோச்சார கிரக அமைப்புகள் ரீதியாக கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்தாலும் உங்களுக்கு பலவிதமான அறிஞர்கள் பலவிதமான அறிவுரைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்களே தீர்மானிக்கக்கூடிய கருத்துக்கள் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் பகுதியில நீங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு ஜனவரி மாதத்தில் திட்டமிட்டு பிப்ரவரி மாதத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனைகளை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. பொதுவாக ஒரு வாழ்க்கையில் ஒரு தவறு ஏற்பட்டால் அந்த தவறுக்கான காரணங்களை நாம் பிறர் மேல் செலுத்தும் பொழுது அதற்கான பாதகம் உங்களைத்தான் அடைகின்றது. ஆனால் நீங்கள் உங்களது வாழ்க்கையில் தீர்மானிக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு லாபம் வரும்பொழுது நான் எடுத்த தீர்மானங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கின்றது என்ற சிந்தனைகளை சிந்திக்க முடியும். அதே சமயத்தில் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நீங்களாக தீர்மானிக்கக்கூடிய தீர்மானத்திற்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் அந்த பாதையில் இருந்து உங்களை திருத்திக் கொள்வதற்கான பாடமாக நீங்கள் சிந்திக்க முடியும். ஆகையினால் கடந்த காலத்தில் நீங்கள் பெற்ற அனுபவங்கள், கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட சிரமங்கள், கடந்த காலத்தில் கடந்து வந்த கரடு முரடான பாதைகள் உங்களது வாழ்க்கை என்ற பள்ளிக்கூடத்தில் நீங்கள் அனுபவ ரீதியான பாடங்களை படித்து வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வழிகளாக நீங்கள் சிந்தித்து இந்த ஆண்டை திட்டமிடும் பொழுது நிச்சயமாக இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். கடந்த காலத்திலே உங்களது ராசிக்கு பஞ்சம அட்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை கடந்து வரக்கூடிய சமயங்கள்ல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதையும் உங்களை நோக்கி வரக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள், கவலைகளை குரு பகவான் தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதையும் நீங்கள் உணர்ந்து வருகிறீர்கள். இந்த சந்தர்ப்பமானது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்களுக்கு அமைகின்றது. இருந்தாலும் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு உங்களது ராசிக்கு சஷ்டம சப்தம ஸ்தானாதிபதியாக இருந்த மந்தகாரகன் கடந்த காலத்தில் சஷ்டமஸ்தானத்தில் கடந்து வரும் பொழுது அபரிமிதமான அனுகூலங்களை உங்களுக்கு வாரி வழங்கி இருப்பார். சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மந்தகாரகன் அவருடைய ஏழாவது பார்வை உங்களது ராசி மேல் பதியும் பொழுது சிம்ம ராசியை சார்ந்த சிம்ம லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. குறிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். திருமணம் ஆன தம்பதிகள் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி ஈகோ பார்க்கக்கூடாது. ஒருவர் பேசும்போது மற்றொருவர் பேசக்கூடாது. வாரத்திற்கு ஒரு முறை உங்களது குடும்ப ரீதியான உண்மையான சந்தர்ப்பங்களை உண்மையாகவும் யதார்த்தமாகவும் பேச வேண்டும். எதிரில் இருப்பவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எந்த அளவுக்கு உண்மையை கொடுக்கின்றது என்பதையும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அட்டமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். எதையும் சிந்திக்க முடியவில்லை, சிந்திக்கக்கூடிய விஷயங்களை திட்டமிட முடியவில்லை, திட்டமிட்ட விஷயங்கள் நடக்கவில்லை என்ற ஆதங்கம் இருந்தாலும் உங்களது கடமைகளில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்பட்டு வரும் பொழுது உங்களது தொடர் முயற்சிகளை இறைவன் நிச்சயமாக பார்த்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். உங்களது ராசிக்கு வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். வாக்குறுதிகள் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். விட்னஸ் சிக்னேச்சர் போடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். எந்த இடத்திலும் பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேச வேண்டும். நீங்கள் குடும்பத்தில் இருக்கும் பொழுதும் சரி, பணியாற்றக்கூடிய இடங்களில் இருக்கும் பொழுதும் சரி, பொது இடங்களில் இருக்கும் பொழுதும் சரி, உங்களுடைய கருத்து கடைசியில் கூறக்கூடிய கருத்தாக இருக்க வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் முதல் வார்த்தை உங்களதாக இருக்கக்கூடாது. சூழ்நிலைகளை அனுசரித்து பேச வேண்டிய கட்டாயம் இருந்தால் மட்டும் பேசுங்கள். இந்த வருடம் முழுவதும் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று சிந்திப்பது, வாய்ப்புடையவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் மௌன விரதத்தை இருப்பது, ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய துவக்கத்திலும் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது, மௌனம் சர்வார்த்த சாதகம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது, பொது வாழ்க்கை அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் எந்த இடத்திலும் ஒரு புன்னகையோடு சூழ்நிலைகளை ஆழ்ந்து கவனித்து அன்றாட பணிகளில் மட்டும் கண்ணும் கருத்துமாக செயல்படும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு பொறுமை, நிதானம், எச்சரிக்கை இவைகளோடு கடக்க வேண்டிய ஆண்டு என்பதை உங்களது எதிரில், உங்கள் பணியாற்றக்கூடிய இடங்களில் எதிரில் எழுதி வைத்துக்கொண்டு ஒரே சமயத்தில் இறைவனது பிரார்த்தனையை சிந்திப்பது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது, சிவபெருமான் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இறைவனது தனிப்பெரும் கருணையை முற்றிலுமாக ஆத்மார்த்தமாக நம்பி பிரார்த்திப்பது இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக மாற்றும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நாம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு Puthandu நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.